Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பூஜை முறைகளை குறித்தும் பஞ்சபூதத்தின் தத்துவங்களை குறித்தும் அழகான பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நீர் தத்துவமான பிரசாதத்தை குறித்து நாம பார்க்க போறோங்க. சாதாரண சாதம் கூட இறைவனுக்கு படைத்தால் அது பிரசாதமாக மகத்துவம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம நெய்வேத்தியம் பண்ணணும்னா எதை நெய்வேத்தியம் பண்ணலாம், எப்படி நெய்வேத்தியம் பண்ணலாம், நெய்வேத்தியம் செய்வதன் தாத்பரியம் தான் என்ன, நிஜமாவே இறைவனுக்கு அது சென்று சேருமா, இது குறித்த எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்
சார். பொதுவாகவே பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நீ எதை உண்கிறாயோ உண்பதற்கு முன்பு அதை இறைவனுக்கு சமர்ப்பித்து விட்டு நீ உண்டால் அதில் ஏதாவது நச்சுக்கள் இருந்தால் கூட அவை அனைத்தும் அழிந்துவிடும், அது உனக்கு அமிர்தமாய் மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். சோ அப்படிப்பட்ட மகத்துவம் படைத்துதான் நெய்வேத்தியம் பிரசாதம் இல்லைங்களா? உண்மையாவே பிரசாதம் அப்படிங்கிறது உண்மைதானா? அதுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கா? அது எப்படி இறைவனை சென்றடையும், சென்று அடைய வேண்டிய வழிமுறை தான் என்ன?
நம்ம உடல்ல நீர் தத்துவம் எந்த பகுதியை குறிக்கும்னா வாய் பகுதியை குறிக்கும். புரியுதுங்களா? இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்திருப்பீங்க, நீர் தத்துவம் அதிகம் உள்ள இடம் பூமியில சமுத்திரம். இந்த சமுத்திரத்தில் தான் வைகுண்டம் இருக்கிறதாக நம்பப்படுகிறது. அங்கதான் யார் இருக்கிறாங்க? பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கிறார். அதுல நம்மளுடைய முன்னோர்கள் மீன்களினுடைய வடிவாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக நம்பிக்கை. அதன் அடிப்படையிலேயே திதி, தர்ப்பணம் இது போன்று கொடுக்கின்ற பொழுது எள்ளு நீர் அந்த பிண்டத்தின் மீது, உணவு பிண்டத்தின் மீது என்ன பண்ணுவாங்க? அவர்களுடைய வாரிசுகள் இறைப்பார்கள். அப்படி இறைப்பதன் மூலம் நம் வாயில் அந்த உணவு விழுவதாக நம்பிக்கை. யாரு? முன்னோர்கள் இறந்திருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு இருந்தபோது அளிக்காத உணவை இறந்ததற்கு பின்னும் நாம என்ன பண்றோம்னா அளிப்பதன் மூலம் அந்த ஆன்மா நிறைவு பெறுகிறது. அதன் மூலம் நம் வம்சமும் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கிறது என்பது நம்பிக்கை. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல நீரில் வாழ்பவர்கள் தான் முன்னோர்கள். அதே போல நம்ம வாய் அப்படின்றது நீர் தத்துவம். இப்போ இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணுமா, நீர் தத்துவத்திற்குரிய கிரகம் யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் தான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சத்துக்களினுடைய அளவீடை பொறுத்தவர் சந்திர பகவான் தான். நம்ம உணவிலிருந்து கிடைக்க முடியாத சத்துக்களை நமக்கு பாட்டிலில் அடைத்து கொடுப்பதன் பெயர் தான் மாத்திரைகள், மருந்து. புரியுதுங்களா? இப்போ சந்திரன் அப்படின்றது மெடிக்கல் என்பது சந்திரன், மருந்து பொருள் என்பது சந்திரன், ஊசி என்பது சந்திரன். புரியுதுங்களா? நம்ம உடம்புல உணவால் கிடைக்க முடியாத சத்துக்கள் எதன் மூலம் கிடைக்கிறது? மாற்று மருந்து பொருள் மூலம் நமக்கு மருத்துவத்தில் என்ன பண்றாங்க? ரத்தத்தில் சேர்த்து அதன் மூலம் நமக்கு அந்த வலுவை கொடுக்கின்றார்கள். இப்போ இதிலிருந்து நாம என்ன தெரிந்துக்கணும்னா, நம்ம உடல் பலகீனப்பட்டிருந்தாலே நாம் பிரசாதத்தை சரியாக உண்ணவில்லை என்று பொருள். பிரசாதத்திற்கு மறுபெயர் உண்டுமா? அதற்கு பெயர் அமிர்தம். அதற்கு பெயர் என்ன? அமிர்தம். காரணம் என்ன அப்படின்னா, இறைவனுடைய ஜீவ ஐக்கிய ஓட்டத்தில ஒரு பொருள் கலந்துட்டு வந்துட்டாலே அதுக்கு பேர் பிரசாதம் தான். இப்ப இறைவனுடைய ஜீவ ஐக்கிய ஓட்டம் எப்போ இருக்கும்னா பஞ்சபூதங்கள் ஒன்றிணையும் பொழுது மட்டும்தான். அப்போ நெருப்பு என்ற விளக்கின் வடிவாகவும், காற்று என்ற தூபத்தின் வடிவாக, ஆகாயம் என்ற மணியின் வடிவாக, அதே போல நிலம் என்ற இறைவனுடைய பிம்பத்தின் வடிவாக, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீர் என்ற பிரசாதம், இது எல்லாமே பஞ்சபூதம். இது வந்து ஒரு இடத்துல குவியும் பொழுதுதான் அங்க ஒரு ஐக்கியம் நிகழும், அதாவது ஜீவ ஓட்டம் நிகழும். அப்போ அந்த ஜீவ ஓட்டத்தில் எழக்கூடிய எந்த குறியீடு வைத்திருக்கிறோமோ அந்த குறியீடாக இறைவன் எழுவார். இப்ப துர்கானா துர்காவாக ஜீவ ஓட்டம் வரும், சிவபெருமான்னா சிவபெருமான் போலவே வருவார், அம்பாள்னா அம்பாள் போலவே வந்து நிற்பாங்க. அவர்களுக்கு ஊட்டப்பட்ட உணவு அமிர்தமாக மாறுகிறது. ஏன்னா அந்த ஜீவ ஓட்டத்துல கண்டிப்பா அந்த இறைவன் இருக்கிறார், சாப்பிட்டிருக்காருன்றது நம்பிக்கை. அதையும் நாம் வந்து நீர் கொண்டுதான் அந்த உணவை என்ன பண்றோம், நெய்வேத்தியம் செய்கின்றோம்.
நைவேத்தியம்.
புரியுதுங்களா? அப்ப நீர் கொண்டு மாற்றுகின்ற பொழுது, அந்த தீர்த்தத்தை ஒரு கிண்ணத்தில் விடுகின்ற பொழுது அது இறைவனுடைய நாவில் சென்றடைவதாக நம்பிக்கை. எப்படி நம்ம பித்ரு தர்ப்பணத்துல எள்ளு நீரை சாப்பாட்டுல இறைக்கின்றோமோ அது போல நெய்வேத்தியத்தை நீர்விட்டு சுற்றி ஒரு கிண்ணத்தில் இடுகின்ற பொழுது அது தேவியினுடைய இறைவனுடைய வாயுக்கு நம்ம ஊட்டுற மாதிரி அர்த்தம். அப்போ இறைவன் ஊட்டியதினாலும் இறைவன் உடலுக்குள் அந்த நைவேத்தியம் செய்ததினால் அதற்கு அதிக மகத்துவம் ஏற்படுகிறது. அதை நாம வாங்கி சாப்பிடும் பொழுது அதுவே அமிர்தமாக மாறுகிறது. அப்ப என்னன்னா, நாம அன்றாட வாழ்வியல்ல சாப்பிட்றோம் இல்லையா உணவுகள், இட்லி தோசை இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்றோம் இல்லையா, நமக்கு உடல்ல உணவின் மூலம்தான் சத்துக்கள் போய் என்ன பண்ணுது, சேருகிறது. அப்போ இந்த உடலை வளர்க்கிறதுக்கு உணவு வந்து ஒரு மிக முக்கியமான பங்கு. அந்த உடலில் நமக்கு சேரக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்களை நமக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் karma படி மாறும். ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒத்துக்காது, அந்த சத்து போய் உடம்புல சேராது, அதுதான் நோய். அப்போ இறைவனுக்கு வைக்கக்கூடிய பிரசாதத்தை காலை நேரத்தில் ஒரு மனிதர் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு விட்டு அதற்கு பின் தான் சமைக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும் பொழுது இந்த உணவுகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அழகாக மனித உடலில் பிரியும். அதன் மூலம் மனமும் உடலும் தெளிவடையும் என்பது நம்பிக்கை. அப்ப என்னன்னா, நம்ம என்னதான் பாவம் பண்ணியிருந்தாலும் பாவம் பண்ணும் பொழுது உடல் வலி அடையும், நோய் வரும். அப்ப காலையில் முதலாவதாக இறைவனுடைய பிரசாதத்தை உண்ணும் பொழுது அதற்கு பிறகு சாப்பிடக்கூடிய உணவுகள் மருந்தாகவே மாறுகிறது. ஏன்னா ஆல்ரெடி தான் இறைவனுடைய உணவு வயிற்றுக்குள்ள அமிர்தமாக இருக்குது இல்லையா? அமிர்தத்தோடு எத்தனை சேர்ந்தாலும் அதுக்கு பேர் அமிர்தம் தானே. அப்போ அந்த உடம்பில் தேவையான சத்துக்கள் அழகாக பிரிக்கப்பட்டு நம் உடலும் மனதும் தெளிவடைதனுடைய விளைவுதான் பிரசாதம்.
அப்ப என்னன்னா இந்த பஞ்சபூத ஐக்கிய ஓட்டம் எங்க இருக்கும்? ஆலயத்துல இயற்கையாகவே இருக்கும். ஏன் இருக்குதுன்னா கருங்கல்ல எப்போதுமே பஞ்சபூத சக்தி உண்டு, அதுக்கு உயிரோட்டம் எப்போதுமே இருக்கும். அதனால ஆலயத்துல எங்க திரும்பினாலும் அந்த சக்தி ஓட்டம் இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்? இந்த பஞ்சபூத கருவிகளை கொண்டு இறைவனை வந்து உருவாக்கணும். ஏதாவது ஒரு பூதம் தடைப்பட்டா கூட ஜீவ ஓட்டம் என்ன பண்ணாது? இருக்காது.
இருக்காது.
அப்போ இந்த ஜீவ ஓட்டத்தை வீட்டுக்குள்ள காலையில ஏதாவது ஒரு எளிமையான பிரார்த்தனையின் மூலம் சின்னதா உருவாக்கிட்டு, ரொம்ப நேரம் கிடையாது, எளிமையான பிரார்த்தனையின் மூலம் சின்னதா உருவாக்கி அந்த பிரசாதத்தை முதல் பிரசாதமாக வீட்டில் உள்ளவர் அனைவரும் உண்ண, அதுதாம்மா வாழ்க்கையில வெற்றி கொடுக்கக்கூடிய தெளிவை தரக்கூடிய அமிர்தம். புரியுதுங்களா? சோ பிரசாதத்தினுடைய மகத்துவமே என்னன்னா, நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய சக்திகளை நம் உடல் கிரகிக்க வேண்டும். அது கிரகித்து நாம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இது கொடுக்கப்பட்டது, இது வைக்கப்பட்டது. ஆகையினால் தான் ஆலயத்துல போகும்பொழுது பிரசாதம் நீங்க சாப்பிட்றீங்கன்னா கூட வேண்டாம், ஆலய பிரசாதம் வேண்டான்னு சொல்லப்படாது அப்படின்னா சொன்னதுக்கான காரணம். இன்னைக்கும் திருநீரையும் வில்வத்தையும் நிறைய ஆலயங்கள்ல தூண்களில் போட்டு வரதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அது வந்து மிகப்பெரிய தவறு. அதாவது சிவன் சொத்து, அவருடைய கான்செப்டே என்னன்னா, சிவன் சொத்து குலநாசம்னா அவருடைய சொத்தை நீங்க அனுபவிக்க கூடாது, அவர் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உங்களை நீங்க வாங்கக்கூடாதுன்னு எதுவும் சொல்லல. நீங்க ஒவ்வொரு முறை அவர் சாம்பலாக கொடுக்கின்ற பொழுது அவர் வந்து நம்ம பாவத்தை மன்னித்து உனக்கு முக்தி தரேன்னு சொல்ற விஷயத்த வேண்டான்னு தூணுல என்ன பண்ணிட்டு வந்துடுறீங்க, போட்டுட்டு வந்துடுறீங்க.
போட்டுட்டு வந்துடுறாங்க.
அப்போ ஆலயத்துக்கு போயும் ஒரு பாவத்தை செய்யக்கூடிய நிர்பந்தத்தை நீங்கள் ஏற்படுத்துகின்றீர்கள். அதனால ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய உண்ணக்கூடிய பிரசாதமாக இருக்கட்டும், நெற்றியில் வைக்கக்கூடிய திருநீர் குங்குமமாக இருக்கட்டும், அது நம் உடலையும் மனதையும் பலப்படுத்துவது. அது மட்டும் அல்லாது அந்த பிரசாதத்தை கட்டாயமா ஒரு சிலருக்கு கொடுத்தே தீரணும். ஒருவருக்கோ இருவருக்கோ நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பிரசாதங்களை தினசரி கொடுக்கணும். காரணம் என்னன்னா, ஆயுள் தோஷத்துக்கு சிறந்த பரிகாரமாக முன்னோர்கள் எதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அன்னதானத்தை தான். நம்ம போன ஜென்மத்துல நிறைய பாவங்கள் பண்ணி நிறைய உயிர்களை சித்திரவதை பண்ணும் பொழுது இந்த ஜென்மத்துல நம்ம ஆயுள் குறையும்னு சொல்லப்படுது. ஓகேவா? ஆனா யாருக்கு நாம் உணவிடுகிறோமோ உணவிட்டவருக்கு நாம் கடன் பட்டவராகிறோம். அந்த உணவிட்டவர் நமக்கு மீதி அந்த திரும்ப கடனை செலுத்துற வரை இந்த உடம்பை விட்டு இந்த உயிர் பிரியாதான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஓ, டபுள் லாக் சிஸ்டம்.
Double lock system. அப்ப என்னன்னா, உடனே பாவத்தை செஞ்சுட்டு அன்னதானம் போட்டா சரியாயிடுமா? அப்படிப்பட்டவர்களுக்கு இங்க வேலை இல்லை. பாவம் செய்தேன் என்பதை ஏதோ செஞ்சுட்டு அதனாலதான் கஷ்டப்படுறேன், அதை இதன் மூலம் நான் தீர்த்துக்க ஆசைப்படுறேன்றத இறைவனை மன்றாடி நாம 10 உயிர்களுக்கு உணவளிக்கின்ற பொழுது அந்த உயிர்களுடைய ஆசீர்வாதம் நம் ஆயுளை விருத்தி செய்யும். அந்த உயிர்களிடத்திலிருந்து மீண்டும் நாம் பெறுகின்ற வரை இந்த உடம்பில் இந்த உயிர் தங்கியே தீரும்.
அப்பா, எக்ஸலண்ட்.
புரியுதுங்களா? ஏன்னா இன்னொருத்தருடைய உயிரை வளர்ப்பதற்கு நாம் என்ன பண்ணிருக்கிறோம்? உணவிட்டு இருக்கிறோம். ஏன்னா உடம்புல வந்து உணவிடலைன்னா, அந்த உடம்பு இல்லைன்னா அங்க உயிர் இருக்காது.
உண்மைதானே? உடம்பு நோய்வாய்ப்பட்டு இருந்ததுன்னா அங்க உயிர் இருக்குமா? உடம்பு ஒருத்தருக்கு ரொம்ப பலகீனம் அடைஞ்சா அந்த உயிர் ரொம்ப நாள் அந்த உடம்புல தங்குமா? அப்போ உயிர் தங்குவதற்கான கூடு உடம்பென்றால் அந்த உடம்புல என்னைக்குமே பழுதோ அதே போல பலகீனமோ ஏற்படக்கூடாது. அதை ஏற்படுத்தி அதை சக்தி மிக்க பொருளாக மாற்றுவது நெய்வேத்தியம். புரியுதுங்களா? அதைத்தான் இறைவனே செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஆலயத்துல தன்னுடைய பூஜை முடிந்ததும் எல்லா பூஜையினுடைய முடிவிலும் பிரசாதம் வழங்கப்படுவதற்கான காரணம். இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பணம் உள்ள வரைக்கும் வீட்டுல இலை போட்டு சாப்பாடு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, பசியில் வாடுபவருக்குத்தான் உணவு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய நன்றி நமக்கு நன்மையை கொடுத்தே தீரும். புரியுதுங்களா? நம்ம புண்ணியவான்களாக இருக்கிறதுனால தான் நம்ம உணவு போடுற அளவுக்கு வந்திருக்கிறோம். உணவு பெறக்கூடிய நிலையில ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவருடைய karma வே அதுக்கு காரணமா இருக்கட்டுமே. ஆனா அவங்களுக்கும் அப்பா அம்மா வந்து கடவுள் தான். இந்த ஜென்மத்துல அவங்களால எதுவும் செய்ய முடியாததுனால தானே யாசகம் பெறக்கூடிய நிலையில அவங்க இருக்காங்க. அப்போ நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படின்றது உண்மைன்னா நாம போய் அவங்களுக்கு உதவி பண்ணணும். புரியுதுங்களா? ஆகையினால இன்னொருவருக்கு கொடுக்கக்கூடிய உணவு அது நெய்வேத்திய உணவாக இருக்கின்ற பட்சத்தில் மிக சிறப்பான நல்ல பலன்கள் அந்த மனிதன் வாழ்க்கைக்கு கிட்டும். நோய் இருக்காது. அன்னதானம் யார் நிறைய போடுறாங்களோ அவங்களுக்கு நோயே வராது. அவங்க உடம்புல அத்தனை சக்திகளும் சிறப்பா இருக்கும். இதை கரெக்டா ஃபாலோ பண்றவர் திருப்பதி பெருமாள். சரிங்களா? திருப்பதி போனா திருப்பம் ஏன் ஏற்படுது தெரியுமா? அவர் ஏன் அவ்வளவு பெரிய கோடீஸ்வரரா இருக்காரு தெரியுமா? அந்த கான்செப்டே அன்னதானம் தான். சரிங்களா? திருப்பதி போனா அன்னதானம் சாப்பிடாம நம்ம என்ன பண்ணக்கூடாது, வரவே கூடாது. அதனால அன்னதானம் சாப்பிட்டுட்டு தான் வரணும். அதன் மூலம் நம் கடனும் நிவர்த்தி ஆகும். ஆகையினால் ஒரு அன்னம் இடுவதினால் ஒரு உயிரும் ஒரு உடம்பும் வளருகிறது. அது வளருதலின் மூலம் நம் karma நீங்குகிறது, நோய் நொடி இல்லாமல் வாழுகின்றோம்.
அருமை சார். எப்போ வந்து கோவில்ல நம்ம பிரசாதம் வாங்கிக்கிறதுல, அன்னதானம் போடுறாங்க வாங்கிக்கிறதுல ஒரு பயம் வருது அப்படின்னா, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, உங்க கையால 4 பேருக்கு கொடுங்க, உங்க தோஷம் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதுவும் குறிப்பாக சனிக்கிழமை எள்ளு சாதம் கலந்து கொடுக்குறாங்க.
ம்
இந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும்போது வாங்கும் போது நம்மை அந்த தோஷம் வந்து பற்றி கொள்ளுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வாங்குகின்ற நபர் மனதில் எழும் இல்லைங்களா?
ம் அதாவதுமா நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அந்த சாப்பாடு வந்து ஆலயத்தில் பரிமாறப்படுகின்ற பொழுது அத்தனை இறைவனுடைய திருப்பார்வையும் அந்த அன்னத்தில் இருக்கிறது. புரியுதுங்களா? சோ இறைவனுக்கு படைக்கப்பட்ட, இறைவன் சன்னதியில் படைக்கப்பட்ட அத்தனையும் அவனுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது. சோ அவனுடைய பிரசாதமாகத்தான் அதை நாம் நினைக்க வேண்டுமே தவிர, அது மட்டும் அல்லாது நம்மளுடைய உடல் இன்னொருவருடைய karma வை நீக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கிறது.
நாம அந்த பிரசாதத்தை வாங்கி உண்ணுகின்ற பொழுது நம் வயிற்றில் செரித்து அது என்ன பண்ணிடும், வெளியே வந்துடும். அப்போ அவருடைய பாவங்கள் நம்மால் என்ன பண்ணப்படுதுன்னா நீக்கப்படுகிறது. நீக்கப்படுகிறதுனா என்ன, உடனே அந்த பாவம் நம்மளை பிடிச்சிக்குமான்னு கேட்கக்கூடாது. ஒருவர் நன்றாக வாழ்வதற்கு வாழ்த்துவதும் ஒண்ணுதான், ஒருவர் தான் நல்லா இருக்கணும்னு கொடுக்கக்கூடிய உணவை வாங்கிக்கிட்டு அவரை வாழ்த்துறதும் ஒண்ணுதான். புரியுதுங்களா? அதனால வந்து ஒரு ஆலயத்துல வந்து அன்னதானமோ அல்லது வஸ்திரதானமோ ஏதேனும் ஒரு தானம் ஒருவரை பார்த்து கொடுத்தா அந்த கடவுளினுடைய மறுவடிவமாக உங்களை நினைத்து கொடுக்கின்றார்கள். அப்போ நீங்கள் அந்த தானத்தை பெற்று அந்த உயிரை வாழ்த்தக்கூடிய தருவாய் இருக்கும் பொழுது உள்ளிருக்கக்கூடிய இறைவனே உங்களை வாழ்த்துவார். ஏன்னா அவர் கண்ணு முன்னாடி தான் எல்லாமே நடக்குது. அதனால அந்த இறைவன் நமக்கு கட்டாயமா என்ன பண்ண மாட்டார், தீமையை செய்ய மாட்டார். ஆகையினால் ஆலயத்தில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை தாராளமாக பெற்றுக்கொள்ளுங்கள்.
அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே பதிவு பண்ணீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.